ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு லெஃப்ட் ஓவர் கன்வர்ஷன். இந்த மாதிரி தர்பூசணி சாப்பிட்ட பிறகு அந்த கீழே இருக்கிற வெண்மை நிற பகுதியை வந்து அந்த பச்சை தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் வந்து சின்ன ப்ரெஷர் பேனில் தண்ணி ஊற்றி அதை மூடுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் காராமணி வீட்டில் இருந்தது, அதையும் அதில் சேர்த்துட்டேன். இப்போ சீசனில் இருக்கிறதுனால முடியால் மூடி வெயிட் வச்சுட்டு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ அரைக்கிறதுக்கு தேங்காய் துருவல், உரித்த பூசணி விதை, வெள்ளரி விதை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். உங்களோட விருப்பம் தர்பூசணி விதை உரிச்சது இருந்தாலும் அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு வெந்தயத்தை வந்து இந்த மாதிரி இடிச்சிட்டு அதோட ஒரு பல்லு பூண்டு, நாலஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு ஒன்று குத்தலமாக நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போது ப்ரெஷர் பேனுடைய மூடி திறந்த பிறகு இடித்த விழுது, மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மிக்சியில் அரைச்ச அந்த விழுதியும் ஊற்றிட்டாங்க. இதில் கரம் மசாலா சேர்க்கல, நீங்கள் விருப்பப்பட்டால் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாங்க. இது மிதமான ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு கெட்டிப்பட்ட பிறகு இருக்குனீங்கன்னா மிக சுவையான வாட்டர்மெலன் ரெண்டு, அதாவது தர்பூசணி தோல் குருமா ரெடி. சீரகத்தை தாளித்து சேர்த்துட்டேன்.